எஸ்ஐஆரில் விளையாடிட்டு இருக்காங்க. எஸ்ஐஆரில் ஓட்டர்ஸ் வாக்காளர்களுக்கு இது தப்பு தப்புன்னு சொல்ல சொல்ல நாம் போய் அந்த ஓட்டை சரி பண்ண மாட்டோம். அந்த ஃபார்மை வாங்கி கையெழுத்து போட்டு கொடுக்க மாட்டோம்.
ஒரு 66 லட்சம் பேர் காணோங்க்கா சொல்லிட்டாங்க.
அது பீகாரில் 45 லட்சம் பேர் சேர்க்கப்பட்டாங்க மீண்டும்.
அதனால தான் வாக்கு சதவீதம் அதிகமாகிடுச்சுட்டாங்க.
21 லட்சம் பேர் இறந்தவர்கள் நீக்கியிருக்காங்க.
வாக்கு சதவீதம் அதிகமாக காரணமே அதுதான்.
இங்கே வந்து கிடையாது. வாக்கு சதவீதம் அதிகமாகிறதெல்லாம் இல்லை, வாக்கு சதவீதம் அதிகமெல்லாம் ஆகலை. இது வாக்காளர் டேர்ன் அவுட்டு, எலெக்ஷனில் டேர்ன் அவுட் அதிகமாக இருக்குது.
ம்.
வாக்காளர் அதிகமாகிறதெல்லாம் வந்து நீக்கப்பட்டது குறைஞ்சு தான் இருக்கும், அது அதிகமாக இருக்க வாய்ப்பு இல்லை. ஆனால் அதே நேரம் தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் இறந்தவர்கள் லிஸ்ட்டில் அப்படியே கண்டினியூ ஆகுறாங்க. இதான் நடந்துக்கிட்டு இருக்கு. என்னுடைய கணவர் 8 வருஷம் முன்னாடி இறந்துட்டார். ஆனால் அவரோட ஓட்டு இன்னும் இருக்குது. நான் போய் இப்போ அந்த 2002 அவங்க தேடி எடுக்க சொல்லி அதை கேன்சல் பண்ண சொல்லி இப்போ நான் எழுதி கொடுத்து அதை கேன்சல் பண்ணியிருக்கேன். அப்படி நாம் போய் ஒவ்வொருத்தரும் கேன்சல் பண்ணுறதுக்கு இந்த எஸ்ஐஆர் ஒரு வாய்ப்பு. அந்த வாய்ப்பை மக்கள் பயன்படுத்த விடாமல் தடுக்கிறாங்க. ஒரு பூத்துக்கு 100 பேர் இறந்தவங்க கண்டினியூ ஆகிட்டே இருக்காங்க லாஸ்ட் 15 இயர்ஸாக. அந்த இறந்தவங்களை நீக்கினாலே கிட்டத்தட்ட 70 லட்சம் பேர் நீக்கப்படணும் தமிழ்நாட்டில். இதுதான் நிலைமை. அப்படி இறந்தவங்க ஓட்டை வச்சு கள்ள ஓட்டு போட்டு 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 இந்த திமுக ஆட்சிக்கு வருது. இந்த கள்ள ஓட்டை நீக்கினாலே உண்மையான சக்திகள் ஆட்சிக்கு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது.